அரியலூர் மக்கள் நல பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட 16 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் அண்ணா சிலை அருகில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் தூய்மை காவலர்களுக்கு மாத ஊதியம் 10,000 வழங்க வேண்டும், மக்கள் நல பணியாளர்களை நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வேண்டும், ஊராட்சியில் பணிபுரியும் அனைத்து பணியாளர்களுக்கு ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும், 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் 18 ஆண்டுகளாக பணிபுரியும் கணினி உதவியாளர்களை பணி நிரந்தரம் செய்திட வேண்டும், கிராம சுகாதார உறுப்பினர்களுக்கு மாதம் 10,000 ஊதியம் வழங்கி பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களுக்கு மாத ஊதியம் 5,000 வழங்கிட வேண்டும் என்பது உள்ளிட்ட 16 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஊராட்சியில் பணிபுரியும் தூய்மை காவலர்கள், மக்கள் நலப்பணியாளர்கள், கணினி உதவியாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
ஊராட்சி செயலாளர்களுக்கு தேர்வு நிலை, சிறப்பு நிலை ஊதியம் வழங்கிட வேண்டும். துப்புரவு பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்திட வேண்டும். தூய்மை காவலர்களுக்கு மாதம் ரூபாய் 10,000 வழங்கிட வேண்டும். ஓவச்சட்டி ஆபரேட்டர்களுக்கு 10,000 ரூபாய் ஊதியம் வழங்கிட வேண்டும். மக்கள் நல பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்திட வேண்டும் உள்பட்ட 16 அம்ச கணினி உதவியாளர்களுக்கு 30,000, 20,000 ஊதியம் வழங்கிட வேண்டும் உள்பட 16 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழக அரசு பரிசீலனை செய்து இந்த கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பி. பழனிசாமி, மாநில துணைச் செயலாளர்.